Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மேசி ஃபர்குசன் டிராக்டர் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேசி ஃபர்குசனில் five two four five D I model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. Owner single owner, normal steering வந்து வருங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. டயர் பட்டன் டயருங்க, நல்ல கண்டிஷனில் உள்ள டயர் தான். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் இவர்களிடம் இன்னும் நிறைய டிராக்டர்கள் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிராக்டர் வந்து தேவைப்பட்டதுனாலும் தாராளமாக நீங்கள் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த மேசி ஃபர்கசன் ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி அஞ்சு டிஐ வண்டியுடைய விலை இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. கார்டு வந்து வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க, இந்த வீடியோவோட கடைசியிலையும் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.